Hello friends, welcome to sowndharyasowmiyam YouTube channel. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சம்மர் ஸ்பெஷல் ரெசிபி தான். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் முன்னாடியே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வீடியோவில் பார்த்த மாதிரி சம்மர் ஸ்பெஷல் வீடியோ தான் இது. மோர் மிளகா வீடியோ தான். இந்த மோர் மிளகா நம்ம இந்த சம்மரை பயன்படுத்தி செய்து வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா வருஷத்துக்கு நம்மளுக்கு கடையில் காசு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதுக்காக தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். நான் வீடியோக்காக கம்மி மிளகாயில் போட்டு காமிக்கிறேன். இது வந்து நிறைய குவான்டிட்டி நான் செய்வேன். இது வீடியோக்காக கம்மியாக காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த மோர் மிளகாய்க்கு கண்டிப்பாக இந்த மாதிரி குண்டு மிளகா தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மோர் மிளகாய்க்கே உரிய மிளகா இந்த குண்டு மிளகா தான். நீங்கள் உங்களுக்கு இந்த மிளகா கிடைக்கல அப்படின்னா நீட்டு மிளகாயில் கூட நீங்கள் பண்ணி வச்சுக்கலாம். அதுவே ரொம்பவும் அதுலேயே காரமாக இருக்கக்கூடிய மிளகாயை பார்த்து வாங்கி இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கு நம்ம வந்து இந்த குண்டு மிளகாயை மேலே இருக்கக்கூடிய காம்பை வெட்டிடக்கூடாது முழுசாக. மேலே அந்த குடை மாதிரி இருக்க வளைஞ்சு இருக்கக்கூடிய பகுதியை மட்டும் வெட்டிட்டு இந்த மாதிரி ஓட்டை போட்டு வச்சுக்கணும். நாலு பக்கமும் ஓட்டை போட்டிங்கன்னா தான் நம்ம போடக்கூடிய தண்ணி, உப்பு இந்த இதெல்லாம் வந்து அப்சர்வ் ஆகி நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நீங்கள் இந்த மாதிரி ஊசியாலேயோ இல்லை கத்தியாலேயோ ஓட்டை போட்டுக்கோங்க. கீறி விடாதீங்க. கீறி விட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்காது. அதில் இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் டேஸ்டெல்லாம் போயிடும். அதனால் வந்து இந்த மாதிரி ஓட்டை தான் போட்டு வச்சுக்கணும். எல்லா மிளகாயும் இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுட்டு அப்புறமா என்ன பண்ணலை அப்படின்றத பார்க்கலாம். இந்த நம்ம இந்த சம்மரை பயன்படுத்தி எல்லா வேலைகளுமே நம்ம வத்தல் போடுறது, இந்த மாதிரி மோர் மிளகா எதாக இருந்தாலுமே மாவு அரைச்சி வைக்கிறது, நம்ம சொன்ன மாதிரியே நம்ம தக்காளி பொடி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். தக்காளியை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம், நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து எல்லா பொருளுமே கம்மியாக கிடைக்கும் இந்த சம்மரில். அந்த சம்மரை நம்ம பயன்படுத்தி வச்சுக்கிட்டோம்னா நம்ம கடையில் அதிகமாக காசு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம இப்போ வந்து இந்த மிளகாயெல்லாம் ஊசி குத்திட்டோம், ஓட்டை போட்டுட்டோம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு நல்லாவே போட்டுக்கோங்க. கல் உப்பு நல்ல உப்பு அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் வந்து உப்பு அதிகமாக இருக்கட்டும். இதுக்கு தேவையான தயிர் ஊற்றிருக்கேன். பாக்கெட் தயிர், கெட்டியான தயிர் தான். ஒரு கொஞ்சம் 150 இருக்கும் அந்த அளவுக்கு ஊற்றிருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா எவ்வளோ வேணால் ஊற்றிக்கலாம். ஆனால் இது வந்து எங்கள் ஊரில் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாலாம் இவ்வளவு தயிர் ஊற்றவே மாட்டாங்க. மொதல் தயிரே ஊற்ற மாட்டாங்க. நம்ம சாதம் வடித்த சாதத்துக்கு பழைய சாத தண்ணி இருக்கு இல்லையா, அந்த பழைய சாத தண்ணியை தான் நான் நிறையா ஊற்றுவாங்க. அந்த அதுலேயே வந்து மோருக்கு, அதாவது தயிருக்கு ஈக்குவலாக அந்த டேஸ்ட் இருக்கும் அந்த தண்ணி. அதில் ஊற்றி தான் இந்த வெயில் காலத்தில் ஊற்றி ஊற வச்சு காய போட்டு எடுத்து வைப்பாங்க. அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அது அப்படி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ எனக்கு இந்த பழைய சாத தண்ணி இல்லாதனால நான் தயிர் ஊற்றுறேன். பிடிக்காதவங்க தயிரும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிடுவாங்க. ஊரில் கூட அந்த புளிச்ச தண்ணியிலே கொஞ்சம் தயிரும் ஊற்றிக்குவாங்க. நான் வந்து இப்போ தயிர் தான் உங்களுக்கு ஊற்றி காமிச்சிருக்கேன். இப்போ ஊற்றி நான் ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ஊறிடுச்சு. அந்த தயிர்லேயே ஊறி மூடி வச்சுட்டேன். இப்போ காலையில் ஒரு தாம்பாளத்தில் போட்டு எடுத்து வைக்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு வீடியோவாக காமிக்கிறதுனால இந்த தாம்பாளத்தில் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஆனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் பிளாஸ்டிக்கில் போட்டு ஊற வைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சில்வர் பாத்திரத்தை வந்து உப்பு இந்த இதெல்லாம் வந்து ரொம்ப அரிச்சிரும். இது ஒரு 3 நாள் 5 நாள் ப்ராசஸில் இருக்கிறதுனால அது வந்து ஃபுல்லாக அந்த சில்வர் கோட்டிங்கை வந்து அரிச்சு எடுத்துரும். ஓட்டையாக கூட சான்ஸ் அதிகமாக இருக்குது. அதனால் பித்தளை இந்த மாதிரி சில்வர் இதில் அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் மண் பாத்திரம் வச்சுருந்தீங்கன்னா அதில் போடலாம், பிளாஸ்டிக்கில் வந்து ஊற வைக்கலாம். அதுக்காக சொல்கிறேன். இப்போ வீடியோக்காக நான் இதை வந்து தாம்பாளத்தில் போட்டு காமிக்கிறேன். இப்போ ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ஊறினதை காலையில் எடுத்து இந்த மாதிரி தாம்பாளத்தில் ஊற்றி அப்படியே தண்ணியாகவே இருக்கும். தண்ணியோடு ஊற்றி நம்ம வச்சிடலாம், வெயிலில் வச்சிடலாம். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ஒரு 4 நாளில் நல்லா காஞ்சிரும். இப்போ நீங்கள் சாயந்தரமாக பார்க்குறோம். இதை ஒரு நாள் ஃபுல்லாக ஊறிச்சு இல்லையா, காலையிலேருந்து நைட் சாயந்தரம் வரைக்கும் ஊறினது தான். இப்போ ஓரளவுக்கு நல்லா அப்சர்வ் ஆயிருக்கு. அங்கங்கே ஒரு ஒரு மிளகா பச்சையாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா ஊறணும். அதுக்கு இப்போ இந்த தயிர் வந்து கெட்டியாயிடுச்சு நம்ம ஊற்றுன தண்ணி. இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. நான் அந்த தண்ணி ஊற்றுற வீடியோ காமிக்க முடியல, கிளிப்பிங் எடுக்கலை. தண்ணி ஊற்றிட்டு திரும்பவும் அதை காய வச்சிங்கன்னா மறுநாள் ஃபுல்லாக ஒரு நாள் ஃபுல்லாக காய வச்சிங்கன்னா இந்த மாதிரி ட்ரை ஆகிடும். கெட்டியாயிடுச்சு பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு. நம்ம ஊற்றின அந்த உப்பு தயிர் எல்லாமே ரொம்ப கெட்டியாயிடுச்சு. அதை வந்து நல்லா அந்த மாதிரி ஸ்பூன் மாதிரி வச்சு இருக்கிற தயிரெல்லாம் மேலே போட்டு போட்டு எடுத்து எடுத்து இந்த மாதிரி கிளறி கிளறி காய வச்சிட்டிங்கன்னா அடிக்கிற வெயிலுக்கு நல்லா சுள்ளுன்னு காஞ்சிரும். ஓரளவுக்கு ட்ரை ஆயிடுச்சுன்னா கீழே கூட நீங்கள் போட்டு தரையில் சுத்தமாக இருந்துச்சுன்னா போட்டு காய வைக்கலாம். எனக்கு ஃபுல்லாக நான் அந்த தாம்பாளத்திலே காய வச்சுட்டேன். இப்போ ஒரு பலகையில் போட்டு காய வச்சுருக்கேன். நல்லா ட்ரை ஆயிருச்சு. இப்போ இது திரும்ப நல்லா நம்ம கையில் எடுத்து பார்த்தோன்னா நல்லா உடையிற அளவுக்கு எடுத்து நல்லா காயணும். அந்த அளவுக்கு காஞ்ச பின்னாடி நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்ம வருஷத்துக்கு நம்ம இதை வந்து வறுத்து சாப்பிட்டுக்கலாம். எல்லா சாதத்துக்குமே ஆப்டாக இருக்கக்கூடியது. தயிர் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும் இந்த மோர் மிளகா. சாப்பிட பிடிக்காதவங்க, மசக்கையாக இருக்கவங்க, சோறு இறங்கலைன்னு சொல்கிறவங்க இந்த மிளகாயை கடிச்சிக்கிட்டு சாப்பிட்டா அவ்வளவு சாப்பாடு இறங்கும். அப்படி இருக்கக்கூடிய இந்த மோர் மிளகாயை நான் சொன்ன மாதிரி மெத்தடில் நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இந்த சம்மரை பயன்படுத்தி எடுத்து செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், வறுத்து காமிச்சிருக்கேன் எவ்வளோ சூப்பராக வந்து வறுத்துருக்கு. கடையில் வாங்கக்கூடிய மோர் மிளகாயை விடவே ரொம்ப பார்த்தா சூப்பராக இருக்குது. இதை நீங்கள் இந்த சம்மரை பயன்படுத்தி இதை யூஸ் பண்ணிக்கோங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.